ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடமிளகாய் வைத்து நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு தயிர் கறி செய்ய போகிறோம். இது 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு பொரிய விட்டுட்டேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம இஞ்சியும் பூண்டையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லைனா பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுருங்க. எண்ணெயிலே நமக்கு கிளறும் போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். எப்போவும் சொல்கிறது போல தான், உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மசாலாவோடு சேர்த்துக்கிட்டேன். இதே மாதிரி ஒரு பெரிய குடை மிளகாயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கிட்டேன். குடைமிளகாயும் வெங்காயமும் நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே அதோட கூட்டாய் வந்தால் போதும். ஏன்னா நமக்கு சாப்பிடும்போது கிரேவியில் ஒரு க்ரன்ச்சி ஃபீல் இருக்கணும். அதனால் வந்து இது ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது கூட வந்து நான் 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவையும் நல்லா அந்த வெங்காயம் குடமிளகாயோடு சேர்த்து நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கடலை மாவு எதுக்கு சேர்க்குறோம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கணுன்றதுக்காக. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். தயிரை நம்ம அப்படியே சேர்க்காம நல்லா ஒரு விஸ்கு வச்சு இல்லை ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடமிளகாயோடு சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கும்போது நமக்கு ஒரு க்ரீமியான பதத்துக்கு அது இருக்கும். நல்ல க்ரீமியாக அந்த தயிர் வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் தண்ணியும் நிறையா சேர்த்துற வேண்டாம். நம்ம அந்த தயிர் வச்சிருந்த பாத்திரத்தை அலசி கொஞ்சமாக சேர்த்தா இந்த கிரேவிக்கு வந்து அந்த தண்ணி போதுமான அளவு. இப்போது இந்த தயிர், குடைமிளகாய், வெங்காயம், இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட நான் ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருந்தேன், அதனால் அதை நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான். டேஸ்ட்டில் எந்த குறையும் வராது. அதுக்காக தான் நம்ம தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த கிரேவியை மூடி போட்டு வச்சுருங்க.
5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த கிரேவி நமக்கு சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். இது கூட கடைசியாக ஒரு 1/2 ஸ்பூன் வந்து நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிட்டேன். கஸ்தூரி மேத்தியும் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்தா கொஞ்சம் அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவி மாதிரி நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு அருமையான குடமிளகாய் தயிர் கறி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது சப்பாத்தி கூட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. Kitchen Spot சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.